ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 191வது தலைப்பு, அன்னரசத்தில் திவ்யரசம் தொடர்ச்சி. இன்னொன்று, இன்னொருத்தர் சமைத்து போடுகிற போது நாக்கை தீட்டி வைத்துக்கொண்டு இது உப்பு அது உரைப்பு என்று நோனாவட்டம் சொல்ல தோன்றுகிறது. இதில் நமக்கும் அதிருப்தி, பண்ணினவர்களுக்கும் மனக்லேசம். நாமே செய்து கொண்டால் அந்த சமையல் எப்படி இருந்தாலும் தேவாமிர்தமாக தோன்றும். சாப்பிடுகிற வேளையில் எரிபிரி இல்லாமல் சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். ஆகாரம் இதனாலேயே உடம்பில் ஒட்டி சித்தத்திலும் நல்லதை பண்ணும். பிரத்தியாருடைய மனோபாவம், பர்சனல் மேக்னட்டிசம், ஆரா என்றெல்லாம் பாராசைக்காலஜிக்காரர்களும் சொல்கிற சக்தி சாப்பாட்டின் வழியாக பாய்ந்து ஒருத்தனுடைய ஆறாவை பாதிக்காமல் அவனவனும் தன் கையாலேயே பொங்கி போட்டுக்கொண்டு தன் உள்பான்மையை காப்பாற்றிக்கொள்ள ஸ்வயம்பாகமே உதவி செய்கிறது. இப்படி பல விதத்தில் நன்மை ஏற்படுகிறது. மேல் ஜாதி கீழ் ஜாதி, என்ன ஜாதியார் யார் சமைத்ததை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது என்கிற பேச்சுக்கும் அப்போது இடமில்லாமல் ஆகிவிடும். எந்த ஜாதிக்காரனானாலும் அவனவனும் தன் கையாலேயே பொங்கி போட்டுக்கொள்வது. சொந்த மனுஷியாள் பத்னியோ மாதாவோ சமைத்தால் கூட சாப்பிடுவதில்லை என்று நியமம் வைத்து கொண்டு விட்டபின் மற்றவர்களில் யார் பண்ணி போட்டால் சாப்பிடலாம் அல்லது சாப்பிடக்கூடாது என்ற கேள்விக்கே இடமில்லையொல்லியோ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.